Hi guys, welcome back. So இப்போ நீங்கள் பிள்ளைல பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட்னு ஸ்வீட் எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட இருக்கிற அலைட் மோஷன் ஆப்பி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நான் கொடுத்த ப்ரீசெட்டும் நீங்கள் இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் எப்படி தான் ஷோ ஆகும். ஸோ இதில் எடிட் பண்ணது ரொம்ப ரொம்பவே ஈஸி தான். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள் கைஸ். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ண எடிட் பண்ணுற பிக்கை நம்ம வந்து பண்ண எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஒரு நேனஸில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக் வந்து பண்ணி செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த சைடில் இருக்கிற தேர்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு பண்ணி லைட்டாக நீங்கள் இந்த மாதிரி ஜூம் பண்ணிட்டு ஸோ இதில் இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் போய்ட்டு உங்களுக்கு பிக்கு துமா அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் மேலே காலில் சூ பட்டனை இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இதில் கிரே ஃப்ரவர்ஸ் பிஞ்சு இருப்பாருங்க. அது கீழே போயிட்டு கீழே சூ பையனாக்கு ஸோ இந்த புக் வந்து பண்ணாக்க நேனஸில் கன்வெர்ட் வரும். இதை வந்து பண்ணி சேவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பண்ண அதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே வந்து பண்ணி நீங்கள் நேனஸில் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணிட்டு பின்னாடி அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ண அந்த ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து பண்ண இதில் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எப்படி பிக் ஆட் பண்ண பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கீழே வந்து பண்ண குரூப் பண்ண இருக்கா அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் கலஃபின்ற கூட்டு சைடில் ஸ்டார்க்குன்னு கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நான் நேனஸில் கன்வெர்ட் பண்ண சொல்லி ஸோ அதில் நீங்கள் எடிட் பண்ண பிக்கு செலக்ட் போயிட்டு மேலே காலில் புஷ் எனக்கு கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக வந்து பண்ணாக்கி இதில் ஆட் ஆயிரும். நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கீழ் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் இடத்துல யூஸ் பண்ணி உங்களோட பிக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு குரூப் டூ இருக்கா அதையும் கிளிக் போயிட்டு எடு குரூப் போய்க்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்தா ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். இது அப்படி நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு ஸோ இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அது கிளிக் போயிட்டு சைடில் ஸ்டாருக்கு கிளிக் போயிட்டு ஸோ இன்னொரு பிக்கு நீங்கள் நைஸில் கன்வெர்ட் பண்ணி வச்சுருங்களேன். ஸோ அந்த பிக்கு இந்த இடத்துல செலக்ட் போயிட்டு மேலே ப்ளஸ்ஸும் கொடுத்தா மட்டும் போதும், கரெக்டாக இது ஆட் ஆயிரும். இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு கீழே முடிச்சிருக்கா அது இங்கே செல்ல போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஆப்ஷன் யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்கு தகுந்த அசைன் பண்ணி கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுங்க. ஓகே, முடிஞ்சா நெக்ஸ்ட் அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ இதே சேம் மெத்தடில் அடுத்த ரெண்டு குரூப் இருக்கா. ஸோ இப்போ நம்ம பண்ண அதே சேம் மெத்தடில் நீங்கள் வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க ஃபோர் குரூப்லையும் பிக் ஆட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ஃபோர் குரூப்பில் நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கன்னாக்க இது வந்து பண்ணாக்கா பாதிலே கட் ஆகும். ஸோ இது எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க இந்த இடத்துல ஒரு புக் மாதிரி இருக்கு பாருங்க, cut off four point zero five செகண்ட்க்கு வந்துட்டு இப்போ யாரான அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க யாரோ வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் வரும். இது சேம் மெத்தடில் மீதி இருக்கிற மூணுத்துக்கும் நம்ம வந்து பண்ணாக்கா பண்ணிட்டுலாம். ஓகே, இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் புல்லு பார்த்தீங்கன்னா எஃப்ட் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சா.
நெக்ஸ்ட் அப்படி நீங்கள் மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க நான் பிளாங்க் எதுவும் கொடுத்துட்றோம். ஜஸ்ட் இது எப்படி ஃபிக்ஸ் ஆகுன்னு பார்க்கலாம். ஸோ இதில் யூஸ் பண்ணிக்கிற சீக்ரெட் எல்லாமே வந்து பண்ணாக்க எங்கே இருக்குனாக்கா நம்மளோட பேஜில் வந்து பண்ணாக்க இதே ப்ரீஷர்ட் கீழே வந்து பண்ணாக்க சீக்ரெட் பிஷன் வந்து பண்ணாக்க தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அது கீழே ஏதாவது டைமுக்கு இது ஓடிச்சுன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து பண்ணால் டவுன்லோட் ஷோ ஆகும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக் அட்மோஸ்டில் வந்து பண்ணாக்க அது இன்புட் வரும். ஸோ இதில் தான் நம்ம வீடியோ யூஸ் பண்ணிக்கிற சீக்ரெட் எல்லாமே வந்து பண்ணாக்க இருக்கும். ஜஸ்ட் ஜஸ்ட் இங்கே இருக்கிற லேயர் நம்ம காப்பி பண்ணிட்டு நான் எந்த இடத்துல சொல்கிறேனோ ஸோ அந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிட்டு பீக்கை மட்டும் ஆட் பண்ண போகிறோங்க. ஓகே, ஸோ பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் ரெண்டு க்ரீன் கலர் இருக்கா, ரெண்டுத்துமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி டு லேஸ் இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் போயிட்டு அப்புறம் நீங்கள் பேக் போய்க்கணும். ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த குரூப்புக்கு அடுத்தது வந்து பண்ணாக்க பிளாங்காக இருக்கா, அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ காப்பி பண்ணதே இந்த பாக்ஸ் கொடுத்து பேஸ்ட் டூலே கொடுத்தா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். ஸோ இந்த ரெண்டு லேயருமே நெக்ஸ்ட்டு ரெண்டு மார்க் வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இது வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் கிளிக் போயிட்டு சைடில் கலர்ஃபுன்ற கொடுத்து சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி நான் நெக்ஸ்ட்டு பிக் எந்த இடத்துல செலக்ட் போயிட்டு மேலே காலில் புதுசாக இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும், கரெக்டாக அந்த எஃப்டில் இது ஆட் ஆயிரும். ஸோ இது சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்து இருக்கிற மூணுத்துக்கு வந்து பண்ணாக்க ஜஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஜஸ்ட் இது ஆட் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க அப்படியே பேக் போய்க்கலாம். நெக்ஸ்ட் மறுபடியும் நம்ம வந்து பண்ணாக்க செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு க்ரீன் கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்க ஒரு கிரே கலர் இருக்கும். அதுலேயே நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்க அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பிக்கு கரெக்டு வந்து பண்ணாக்க பிளாங்காக இருக்க கரெக்டாக இந்த ரெண்டு மாதிரி பாருங்கள், கரெக்டாக செவன் செகண்ட் கொடுத்துட்டேன். காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்தா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். ஜஸ்ட்டு அந்த கிரே கலர் கிளிக் போயிட்டு சைடில் கலர்ஃபுன்ற கூட்டு சைடில் ஸ்டார் கிளிக் போயிட்டு ஸோ நம்ம எடிட் பண்ண பிக்கு சால போயிட்டு மேலே பிடிச்சி கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இது சேமத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்து அந்த கிரே கலரில் வந்து பண்ணாக்க நீங்கள் அந்த கிரே கலர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு அந்த பிக்கை மட்டும் வந்து பண்ணாக்க நான் ஃபஸ்ட்டு சொன்ன அதே சேமத்தில் நீங்கள் எடிட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ கொஞ்சம் வீடியோ வந்து பண்ணால் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப்ஸ் அதனால தான், அது இல்லாமல் இதில் வேறு சார்ஜர் இல்லை. ஓகே, ஜஸ்ட் வந்து நான் ஆட் பண்ணிக்கும், சிம்பிளாக தான் இருக்கும் வீடியோ, அதனால தான் நான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்கிறேன். ஓகே, ஜஸ்ட் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் பேக் போய்க்கோங்க. மறுபடியும் நான் வந்து பண்ணாக்க செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த கிரே கலருக்கு அடுத்து வந்து பண்ணாக்க ரெண்டு ஆரஞ்சு கலர் இருக்கும், ரெண்டுத்துமே இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பி டு லெஸ் இருக்கு அது கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நாம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ நாம் எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க கேஃப் இடத்துல ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்கும். கரெக்டாக nine point two six second கிட்ட வந்துட்டு காப்பி பண்ணது இந்த பாக்ஸும் கொடுத்து பேஸ்ட் டூலு கூட்டினா ஜஸ்ட் ஆட் ஆயிரும். ஸோ இதே ஆரஞ்சு கலர் நெக்ஸ்ட்டு ரெண்டு மார்க்கும் வந்து பண்ணி இங்கே ஆட் பண்ணிட்டுங்க. இது கொஞ்சம் இதாக இருந்துச்சுனாக்கா ஜஸ்ட்டு அந்த லேயர் கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாங்க இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால அந்த லேயர் கிளிக் போய்ட்டு சைடில் ஸ்பீட் இருக்குது அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம இதில் போய் ஆட் பண்ணிக்கலாம். முன்னாடி சொன்ன பாருங்கள், அதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுறப்பைக்கு ஒன் பண்ண இதில் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பண்ண ஆட் பண்ணிச்சா. ஸோ நெக்ஸ்ட் ஃபைனலி ஒரு ஒரு லேயர் மட்டும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பேக் போயிட்டு செகண்ட் பிஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு லேயர் பாருங்கள், அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸையும் கிளிக் போயிட்டு காப்பிலே கொடுத்து இப்போ நாம எடிட் பண்ண ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் காப்பி பண்ணது இங்கே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து மூவ் பண்ணி பார்த்துருக்க இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம கிரியேட் பண்ணாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் டேட்டா வந்து பண்ண ஷோ பண்ணிக்க வேண்டியதான். ஸோ அவ்வளோ நீங்கள் இந்த வீடியோ இந்த வீடியோவில் எதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணுன்னாக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நிமிஷம் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.